இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். பனிரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை இருபத்தி ஒன்பது மே ஞாயிற்றுக்கிழமை, பஞ்சமி, திருவாதிரை நட்சத்திரம், சித்தயோகம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை, மாலை மூணு முப்பதிலிருந்து நாலு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை ஒன்னு முப்பதிலிருந்து ரெண்டு முப்பது வரை. ராகு காலம் காலை நாலு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை, மாலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்னு முப்பது வரை, மாலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் மகிழ்ச்சி, ரிஷபம் ஆசை, மிதுனம் பெருமை, கடகம் அதிர்ச்சி, சிம்மம் வெற்றி, கன்னி இரக்கம், துலாம் சுபம், விருச்சிகம் நற்செயல், தனுசு போட்டி, மகரம் பெருமை, கும்பம் அமைதி, மீனம் நன்மை. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை பார்க்கலாம்.